செய்தித்தாள்கள்ல அடிக்கடி அணுசக்தி திட்டங்கள், யுரேனியம் செறிவூட்டல், பிராந்திய பாதுகாப்பு கவலைகள்னு இந்த மாதிரி வார்த்தைகளை பார்க்கிறோம். ஆனா இதெல்லாம் எதை குறிக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? அரசியல் பேச்சுவார்த்தைக்கு அப்பாற்பட்டு இதுல ஒரு அடிப்படை அறிவியல் செயல்முறை இருக்கு. இந்த அறிவியலை புரிஞ்சுக்கிறது நம்ம காலத்தோட முக்கியமான புவிசார் அரசியல் பிரச்சனைகள்ல ஒன்னான ஈரான் இஸ்ரேல் உறவை தெரிஞ்சுக்க ரொம்ப முக்கியம். இன்னைக்கு நம்ம யுரேனியம் செறிவூட்டல் பத்தி பேச போறோம். இது எப்படி வேலை செய்யுது, இதோட பயன்கள் என்ன, ஏன் இது உலகத்துல இவ்வளவு பேசப்படுதுன்னு பார்ப்போம். இது வெறும் புக்ல இருக்கிற அறிவியல் பத்தி மட்டும் இல்ல. உலக பாதுகாப்பு, ஒரு இடத்தோட ஸ்திரத்தன்மை, அணு ஆயுதங்கள் பரவாம தடுக்கிறதுன்னு பல விஷயங்கள் இதுல அடங்கியிருக்கு. இந்த வீடியோ முடிஞ்சதும் யுரேனியம் செறிவூட்டல்னா என்ன, ஏன் இது உலக அளவுல இவ்ளோ முக்கியத்துவம் பெறுதுன்னு உங்களுக்கு நல்லா புரியும். நம்ம அணுக்கள் மற்றும் ஐசோடோப்ஸ் பத்தி சின்னதா ஆரம்பிப்போம். அப்புறம் எப்படி யுரேனியத்தை செறிவூட்டுறாங்க, குறிப்பா சென்ட்ரிஃபியூஜஸ் எப்படி துல்லியமா பிரிக்க உதவுதுன்னு ஆழமா பார்ப்போம். மத்த முக்கியமான பிளவுபடக்கூடிய ஃபிசில் பொருட்கள் பற்றியும் பேசுவோம். கடைசியா இந்த அறிவியல் விஷயங்களை ஈரானோட அணுசக்தி திட்டம், அந்த பகுதியில இருக்கிற நாடுகளோட பாதுகாப்பு கவலைகள்னு சில முக்கிய விஷயங்களோட சேர்த்து பார்ப்போம். சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். செறிவூட்டல்னா என்னன்னு புரிஞ்சுக்க நம்ம ரொம்ப சின்ன அளவுல இருந்து பார்க்கணும். நம்ம சுத்தி இருக்கிற எல்லாமே ஆட்டம்ஸ், அணுக்களால ஆனது. ஒரு அணுவோட நடுவுல ஒரு சின்ன அடர்த்தியான நியூக்ளியஸ் இருக்கும். அதை சுத்தி எலக்ட்ரான்கள் வந்து ஒரு மேகம் மாதிரி சுத்தி வரும். அந்த நியூக்ளியஸ்லயே ரெண்டு விதமான குட்டி துகள்கள் இருக்கும். பாசிட்டிவ் சார்ஜ் இருக்கிற புரோட்டான்ஸ், அப்புறம் சார்ஜ் இல்லாத நியூட்ரான்ஸ். ஒரு அணுவோட நியூக்ளியஸ்ல எத்தனை புரோட்டான் இருக்குங்கிறத வச்சுதான் அந்த எலிமெண்ட் என்னன்னு நம்ம சொல்றோம். உதாரணத்துக்கு ஒரே ஒரு புரோட்டான் இருந்தா அது எப்பவும் ஹைட்ரஜன் தான். 6 புரோட்டான் இருந்தா அது கார்பன். 92 புரோட்டான் இருந்தா அது யுரேனியம். ஒவ்வொரு எலிமெண்ட்டுக்கும் அதோட தனிப்பட்ட ரசாயன பண்புகள் இருக்கும். இதுல இருக்கிற எலக்ட்ரான்களோட அமைப்பு தான் அதை முடிவு செய்யுது. அந்த எலக்ட்ரான்களோட அமைப்பும் புரோட்டான்களோட எண்ணிக்கையை பொறுத்து தான் இருக்கு. இப்போ ஒரு முக்கியமான விஷயம், ஐசோடோப்ஸ். புரோட்டான்ஸோட எண்ணிக்கை ஒரு எலிமெண்டோட முடிவு செஞ்சாலும் ஒரு அணுவோட ஆட்டம் நியூக்ளியஸ்ல இருக்கிற நியூட்ரான்களோட எண்ணிக்கை மாறலாம். ஒரே எலிமெண்ட்ல இருந்துட்டு வேற வேற எண்ணிக்கையில நியூட்ரான்கள் இருக்கிற அணுக்களை தான் ஐசோடோப்ஸ்னு சொல்றோம். ரசாயன ரீதியா இதெல்லாம் ஒண்ணுதான், ஆனா மாஸ்ல மட்டும் கொஞ்சம் வித்தியாசப்படும். யுரேனியம்ல அணுசக்திக்கு முக்கியமான ரெண்டு இயற்கையான ஐசோடோப்ஸ் இருக்கு. யுரேனியம்-238, யுரேனியம்-235. பூமியிலிருந்து தோண்டி எடுக்கிற இயற்கை யுரேனியம்ல அதிகமா யுரேனியம்-238 தான் இருக்கும்.
இது மொத்தத்துல சுமார் 99.27%. யுரேனியம்-235 இது ரொம்ப கம்மியா கிடைக்கும். ஆனா முக்கியமான ஐசோடோப் இது வெறும் 0.72% தான் இருக்கு. இடையில இந்த வித்தியாசம் சின்னதா தெரிஞ்சாலும் ரொம்ப முக்கியம். யுரேனியம்-238ல 146 நியூட்ரான்ஸ் இருக்கு. ஆனா யுரேனியம்-235ல 143 நியூட்ரான்ஸ் தான் இருக்கு. இந்த சின்ன மாஸ் வித்தியாசத்தை வச்சுதான் எல்லா செறிவூட்டல் முறைகளும் வேலை செய்யுது. ஏன்னா ரசாயன முறையில இதை பிரிக்க முடியாது. யுரேனியம்-235 தான் இயற்கையில போதுமான அளவுல கிடைக்கிற ஒரே பிளவுபடக்கூடிய ஃபிசைல் பொருள்னாலும், ஒரு நியூக்ளியர் செயின் ரியாக்ஷன் தொடர்ச்சியா நடத்தக்கூடிய ஒரே பொருள் இது மட்டும் இல்லைன்னு புரிஞ்சுக்கணும். புளூட்டோனியம்-239 இன்னொரு முக்கியமான பிளவுபடக்கூடிய பொருள். இது இயற்கையில அதிக அளவுல கிடைக்காது. ஆனா நியூக்ளியர் ரியாக்டர்ஸ்ல யுரேனியம்-238 நியூட்ரான்ஸ் உறிஞ்சி தொடர்ச்சியா ரேடியோ ஆக்டிவ் டிகே நடந்தா இது உருவாகும். மூணாவது பிளவுபடக்கூடிய ஃபிசைல் பொருள் யுரேனியம்-233. யுரேனியத்தை விட அதிகமா கிடைக்கிற தோரியம்-232ல இருந்து உருவாக்கலாம். இந்த முறையில ரியாக்டர் உள்ள நியூட்ரான்ஸ் உறிஞ்சும். இது வளமான தோரியத்தை டிகே ஸ்டேஜஸ் வழியா பிளவுபடக்கூடிய யுரேனியம்-233யா மாத்தும். இந்த மூணும் யுரேனியம்-235, புளூட்டோனியம்-239, யுரேனியம்-233 அணுசக்தி தொழில்நுட்பத்துல பயன்படுத்தப்படுற முக்கியமான பிளவுபடக்கூடிய ஃபிசைல் பொருட்கள். ஆனா இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இயற்கை யுரேனியம்ல இருக்கிற யுரேனியம்-235 அளவை அதிகப்படுத்துற செறிவூட்டல் என்ரிச்மெண்ட் முறைய பத்தி தான். சரி, இப்ப யுரேனியம்-235 ஏன் இவ்ளோ முக்கியம்னு பார்ப்போம். இது பிளவுபடக்கூடியது ஃபிசைல். அதாவது ஒரு மெதுவா நகரற நியூட்ரான் இதோட நியூக்ளியஸ் மேல மோதுனா அது ஈஸியா உடைஞ்சு போயிடும். இந்த உடைதல நியூக்ளியர் ஃபிஷன்னு சொல்லுவாங்க. பிளவு நடக்கும்போது யுரேனியம்-235ஓட நியூக்ளியஸ் ரெண்டு இல்ல, அதுக்கு மேல சின்ன சின்ன நியூக்ளியஸஸா உடையும். இத ஃபிஷன் ப்ராடக்ட்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த செயல்முறையில இருந்து நிறைய சக்தி வெளியாகும். அது எந்த ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன்ல வர்ற சக்தியை விடவும் ரொம்ப அதிகம். முக்கியமா பிளவுபடும் போது கூடுதல் நியூட்ரான்ஸும் வெளியாகும். வழக்கமா 2 அல்லது 3 வரும். இந்த புதுசா வர்ற நியூட்ரான்ஸ் யுரேனியம்-235ஓட மத்த அணுக்களை இடிக்கும். அதனால அதுவும் பிளவுபட்டு இன்னும் அதிக சக்தியும் அதிக நியூட்ரான்களும் வெளியாகும். இந்த மாதிரி தொடர்ந்து நடக்கிறதா நியூக்ளியர் செயின் ரியாக்ஷன்னு சொல்லுவாங்க. ஒரு நியூக்ளியர் பவர் பிளான்ட்ல இந்த செயின் ரியாக்ஷன் ரொம்ப கவனமா கட்டுப்படுத்துவாங்க. அப்பதான் தொடர்ந்து வெப்பம் வரும், அதை வச்சு மின்சாரம் தயாரிப்பாங்க. ஆனா அணு ஆயுதங்கள்ல ஒரு கட்டுப்படுத்த முடியாத வேகமான செயின் ரியாக்ஷன் நடக்கும். அப்பதான் எல்லா சக்தியும் ஒரே சமயத்துல வெளியாகி பெரிய வெடிப்பா மாறும்.
யுரேனியம்-235 ஓட அடர்வு தான் ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட வினை நடக்குமா இல்ல ஒரு வெடிக்கும் கட்டுப்படுத்த முடியாத வினை நடக்குமாங்கிறத முடிவு செய்யுது. செறிவூட்டல்ல இருக்கிற பெரிய சவால் என்னன்னா, யுரேனியம்-235, யுரேனியம்-238 ரெண்டும் ரசாயன ரீதியா ஒண்ணுதான். கெமிக்கல் ரியாக்ஷன் ரெண்டும் ஒரே மாதிரி தான் நடந்துகிக்கும். அத பிரிக்கிறதுக்கு இருக்கிற ஒரே ஒரு வித்தியாசம் என்னன்னா, அதோட மாஸ்ல ஒரு சின்ன வித்தியாசம். யுரேனியம்-238 கொஞ்சம் கனமானது. இந்த ஏறக்குறைய ஒரே மாதிரி இருக்கிற ஐசோடோப்ஸ பிரிக்கிறது ஒரு ரொம்ப கஷ்டமான தொழில்நுட்ப வேலை. இத சின்ன மாஸ் வித்தியாசத்தை வச்சு மணல் துகள்களை பிரிக்கிற மாதிரி ஒப்பிடலாம். ஆரம்பத்துல செறிவூட்டலுக்காக பெரிய அளவுல பயன்படுத்தப்பட்ட முதல் முறைகள்ல ஒண்ணு கேஸ் டிஃப்யூஷன். இத செய்ய யுரேனியத்தை முதல்ல யுரேனியம் ஹெக்ஸாஃப்ளூரைடு UF6ங்கிற ஒரு வாயுவா மாத்துவாங்க. அப்புறம் இந்த வாயுவை ஆயிரக்கணக்கான சின்ன ஓட்டைகள் இருக்கிற வடிகட்டிகள் அல்லது சவ்வுகள் வழியா பம்ப் செய்வாங்க. எடை கம்மியா இருக்கிறதுனால யுரேனியம்-235 UF6 molecules கொஞ்சம் வேகமா நகரும். அதனால எடை அதிகமுள்ள யுரேனியம்-238 மாலிக்யூல்ஸ் விட சின்ன ஓட்டைகள் வழியா போகும். ஒரு நிலையில பிரிக்கிறப்ப இந்த விளைவு ரொம்பவே கம்மியா இருக்கும். அதனால போதுமான செறிவூட்டலை அடைய நூற்றுக்கணக்கான, ஆயிரக்கணக்கான நிலையில தொடர்ச்சியா இணைக்கணும். கேஸ் டிஃப்யூஷன் ஆலைகள் ரொம்ப பெருசா இருக்கும். பம்புகளை இயக்கவும் வாயு ஓட்டத்தை நிலைநிறுத்தவும் அதிக மின்சாரம் தேவைப்படும். இது ரொம்ப அதிக மின்சாரம் தேவைப்படுற, விலை அதிகமுள்ள ஒரு முறையா இருந்துச்சு. இன்னைக்கு இருக்கிறதுலயே ரொம்ப சாதாரணமா பயன்படுத்தப்படுற, அதே சமயம் ரொம்ப திறமையான முறை கேஸ் சென்ட்ரிஃபியூஜஸ் தான். ஒரு உயரமான உருளை வடிவ மெஷின் நம்ப முடியாத அளவுக்கு வேகமா சுத்துறத இமேஜின் பண்ணிக்கோங்க. அதோட வெளி சுவர்ல சவுண்ட் வேகத்தை விட அதிகமா கூட சுத்தும். யுரேனியம் ஹெக்ஸாஃப்ளோரைடு வாயுவை இந்த சென்ட்ரிஃபியூஜுக்குள்ள விடுவாங்க. சிலிண்டர் சுழல ஆரம்பிக்கும் போது கனமான யுரேனியம்-238 ஆட்டம்ஸ் பெரிய சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸ்ல சென்ட்ரிஃபியூஜோட சுவரை நோக்கி வெளியே தள்ளப்படும். அதே சமயம் கொஞ்சம் இலகுவான யுரேனியம்-235 ஆட்டம்ஸ் மைய அச்சுக்கு கிட்டேயே குவிஞ்சிருக்கும். இது சுழலும் வாயுவுக்குள்ள ஒரு சின்ன செப்பரேஷன் கிரேடியன்ட் உருவாக்கும். உள்ள இருக்கிற ஸ்கூப்புகள் அல்லது பைப்புகள் மையத்திலிருந்து கொஞ்சம் செறிவூட்டப்பட்ட வாயுவையும் அதிக யுரேனியம்-235 செறிவுடன், ஓரத்திலிருந்து செறிவு குறைக்கப்பட்ட வாயுவையும் அதிக யுரேனியம்-238 செறிவுடன் வெளியே எடுக்கும். ஒரு சென்ட்ரிஃபியூஜிலிருந்து கிடைக்கிற இந்த சிறிய செறிவூட்டல் அதிகரிப்பு அப்புறம் பெருக்கப்படும். இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான சென்ட்ரிஃபியூஜஸ தொடர்ச்சியா இணைச்சு ஒரு கேஸ்கேடு உருவாக்குவாங்க. ஒரு சென்ட்ரிஃபியூஜ்ல இருந்து கிடைக்கிற கொஞ்சம் செறிவூட்டப்பட்ட பொருள் அடுத்த சென்ட்ரிஃபியூஜுக்கு இன்புட்டா போகும். இது யுரேனியம்-235 செறிவை தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிக்கும். இந்த கேஸ்கேட் அமைப்பு செறிவூட்டலோட அளவுகளை துல்லியமா சரி செய்ய உதவும்.
மேலும் இந்த செயல்முறைய கேஸ் டிஃப்யூஷன் முறையை விட அதிக ஆற்றல் திறன் கொண்டதாகவும் கச்சிதமானதாகவும் ஆக்கும். செறிவூட்டலோட அளவு ஒரு முக்கியமான விஷயம். அதுதான் யுரேனியத்தை எப்படி பயன்படுத்தலாம்னு தீர்மானிக்கும். குறைந்த செறிவூட்டப்பட்ட யுரேனியம் வழக்கமா யுரேனியம்-235 3ல இருந்து 5% வரைக்கும் செறிவூட்டுவாங்க. இந்த அடர்வு பெரும்பாலான வணிக அணு மின் நிலையங்கள்ல எரிபொருளா பயன்படுத்த போதுமானது, பாதுகாப்பானது. இது மின்சாரம் தயாரிக்க கட்டுப்படுத்தப்பட்ட செயின் ரியாக்ஷன் கொடுக்கும். இதை நேரடியா அணு ஆயுதங்கள் செய்ய பயன்படுத்த முடியாது. அதிக செறிவூட்டப்பட்ட யுரேனியம் யுரானியம்-235 20% அல்லது அதுக்கு மேல செறிவூட்டுவாங்க. இந்த அளவு ரொம்பவே சக்தி வாய்ந்தது. அணு ஆயுதங்களுக்காக யுரேனியத்தை வழக்கமா சுமார் 90% யுரேனியம்-235 வரைக்கும் செறிவூட்டுவாங்க. இதை ஆயுத தரம், வெப்பன் கிரேடு யுரேனியம்னு சொல்லுவாங்க. இந்த அதிக அடர்வு ஒரு வேகமான கட்டுப்படுத்த முடியாத செயின் ரியாக்ஷன் சாத்தியமாக்கும். 3ல இருந்து 5% செறிவூட்டலை அடைய கணிசமான முயற்சி தேவைப்பட்டாலும் 20%த்திலிருந்து 90%த்திற்கு செறிவூட்டலை அதிகரிக்க ஆரம்பத்துல அதிகரித்ததை விட குறைவான கூடுதல் முயற்சியும் நேரமும் தான் தேவைப்படும். குறைந்த அளவுகளை செறிவூட்டும் திறன், போதுமான நேரமும் சென்ட்ரிபியூஜ்களும் கிடைத்தால் மிக உயர்ந்த நிலைகளை அடைவதற்கான தொழில்நுட்ப திறனை அடிப்படையாக காட்டுகிறது. ஈரானோட அணுசக்தி திட்டம் 1950கள்ல அமைதியான வழியில மின்சாரம் தயாரிக்கணும்னு ஆரம்பிச்சாங்க. ஆனா நாடான்ஸ், நேட்டன்ஸ் மற்றும் ஃபோர்டோ மாதிரி வசதிகளோட அதோட வளர்ச்சி எப்பவுமே உலக நாடுகளோட கண்காணிப்புல இருந்துச்சு. இது வெளிப்படைத்தன்மை பத்தியும் அமைதியான நோக்கங்களை தாண்டி வேற ஏதாவது பயன்பாடு இருக்கா பத்தியும் கவலைகளை அதிகப்படுத்துச்சு. 2015ல ஈரானும் உலக வல்லரசுகளும் JCPOAன்னு ஒரு ஒப்பந்தம் செஞ்சாங்க. இந்த ஒப்பந்தம் ஈரானோட செறிவூட்டல் நடவடிக்கைகளை ரொம்பவே கட்டுப்படுத்துச்சு. யுரேனியம்-235 அளவை 3.67% வரைக்கும் குறைச்சிச்சு. அவங்களோட சென்ட்ரிஃபியூஜஸ் எண்ணிக்கையையும் குறைச்சிச்சு. இதுக்கு பதிலா தடைகளை தளர்த்துனாங்க. ஈரானோட பிரேக் அவுட் டைம், அதாவது ஒரு அணுகுண்டுக்கு தேவையான யுரேனியத்தை உற்பத்தி செய்ய எடுத்துக்கொள்ளும் மதிப்பிடப்பட்ட நேரம் அதிகரிக்கணுங்கிறது தான் இதோட நோக்கம். 2018ல அமெரிக்கா JCPOAல இருந்து வெளியே போனதும் தடைகளை திரும்ப விதிச்சதுக்கு அப்புறம் ஈரான் கொஞ்சம் கொஞ்சமா ஒப்பந்த கட்டுப்பாடுகளை மீற ஆரம்பிச்சுச்சு. அது செறிவூட்டல் அளவை அதிகரிச்சுச்சு. யுரானியம்-235 20%க்கும் அப்புறம் 60%க்கும் கொண்டு போச்சு. சென்ட்ரிஃபியூஜ் ஆராய்ச்சி மற்றும் பயன்படுத்துறதையும் விரிவுபடுத்துச்சு. 60% ஆயுத தரம் இல்லைனாலும் அது 90%க்கு போற தூரத்தை ரொம்பவே குறைச்சிருச்சு.
இது பக்கத்து நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு கவலைகளை அதிகரிச்சிருச்சு. ஈரானோட செறிவூட்டல் திறன்ல ஏற்பட்ட வளர்ச்சி பக்கத்து நாடுகள், குறிப்பா இஸ்ரேலுக்கு பாதுகாப்பு கவலைகளை அதிகப்படுத்தி இருக்கு. ஈரானை அணு ஆயுதம் வாங்க விடாம தடுப்போம்னு அவங்க தலைவர்கள் தொடர்ந்து சொல்லியிருக்காங்க. ஈரானோட அணுசக்தி வளர்ச்சிய ஒரு பெரிய பிராந்திய சவாலாதான் அவங்க பாக்குறாங்க. இது பிரேக் அவுட் டைம் முக்கியத்துவத்தை காட்டுது. அதாவது ஈரான் அணு ஆயுதம் செய்ய முடிவு செஞ்சா ஒரு குண்டுக்கு தேவையான யுரேனியத்தை செறிவூட்ட எவ்ளோ நேரம் ஆகும்னு மதிப்பிடப்படுற காலம். அதிக செறிவூட்டல் நிலைகள், என்ரிச்மெண்ட் லெவல்ஸ் மற்றும் நிறைய சென்ட்ரிஃபியூஜ் திறனோட இந்த முக்கியமான நேரம் ரொம்பவே குறைஞ்சு போச்சு. இந்த கவலைகளை சரி செய்ய பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு இருந்தாலும், தொழில்நுட்ப வளர்ச்சிகளும் பிராந்திய பிரச்சனைகளும் இந்த சிக்கல்களை இன்னும் அதிகரிக்குது. யுரேனியம் செறிவூட்டல்ல இருக்கிற அறிவியல் விஷயங்களை புரிஞ்சுக்கிறது இந்த முக்கியமான உலக அரசியல் பிரச்சனையில என்னவெல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சுக்க ரொம்ப முக்கியம். யுரேனியம் செறிவூட்டலுக்கு பின்னால இருக்கிற அறிவியல், அப்புறம் ஈரான், இஸ்ரேல் சம்பந்தப்பட்ட உலக அரசியல் பத்தி இந்த வீடியோ உங்களுக்கு புரிய வச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த விளக்கம் வந்து உங்களுக்கு உதவியா இருந்துச்சுன்னா ஒரு லைக் போட்டு இந்த விஷயம் மத்தவங்களுக்கும் தெரியணும்னு நினைக்கிறவங்க கூட ஷேர் பண்ணுங்க. இன்னும் நிறைய சிக்கலான அறிவியல் வழியில புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து நாம எந்த சிக்கலான விஷயங்களை வந்து வெளிப்படுத்தணும்னு நீங்க விரும்புறீங்கன்னு கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.